உங்கள் life புதுசாக எப்போ வேணாலும் தொடங்கலாம். 20 வயசுலையாக இருந்தாலும் சரி, 60 வயசுலையாக இருந்தாலும் சரி. கடனாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், உங்களால் முடியாதுன்னு இந்த உலகமே சொல்லலாம். ஆனால் உங்களால் முடியும். நீங்கள் நினச்சா போதும், உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட ஒரு சிறந்த வாழ்க்கை அமையும். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? கழுகின் மறுபிறப்பு. பழையதை விட்டால் புதிய வாழ்க்கை காத்திருக்கிறது. வாழ்க்கை நிறைய சவால்களால் ஆனது. ஆனால் சிலர் அதை தாண்டி வெற்றியை தேடுகிறார்கள். இங்கே ஒரு கழுகின் கதையை கேளுங்கள். அது தன்னம்பிக்கையால் மீண்டும் பிறந்தது. ஒரு காலத்தில் சிறப்பாக ராஜாவாக வாழ்ந்த கழுகு அது வைத்த குறியை தப்பியது ஒரு காலமும் இல்லை. அந்த கழுகிற்கு 40 வயது ஆகிவிட்டது. அதன் நகம் மெதுவாக வலுவிழந்து போய்விட்டது. அதன் இறகுகள் கனமாகி பறக்க முடியவில்லை. வாழ்க்கையின் இறுதி கட்டம் வந்துவிட்டதென்று அனைவரும் எண்ணினர். ஆனால் அந்த கழுகு ஒரு மலையின் உச்சிக்கு பறந்து சென்றது. இதனை அறிந்த அனைவரும் அந்த கழுகு இறப்பதை யாரும் பார்க்கக்கூடாது என்று அந்த மலைக்கு சென்று விட்டது என்று கூறினர். அங்கே அது தனியாக இருந்தது. அதன் பழைய நகங்களை கடித்து எறிந்தது. பழைய இறகுகளை பிடுங்கியது. அதற்கு பல மாதங்கள் எடுத்தது. அதுவரை அது சாப்பிடவே இல்லை. உணவு உண்ண முடியாமல் பசியாலும் துடித்தது. பின் அது புதிய நகம், புதிய அழகு, புதிய இறகுகளுடன் மீண்டும் பிறந்தது. பறவையாக அல்ல, ஒரு வீரனாக. இந்த கதை என்ன சொல்லுது? சில நேரங்களில் நாம் மாற்றத்திற்கு தயாராக இருக்கணும். பழையதை விட்டுட்டு வலியுடனும் தன்னம்பிக்கையுடனும் புதிய வாழ்க்கையை தொடங்க வேணும். ஒரு சின்ன ஒரு 5 இல்லைன்னா 7 நிமிஷம் இதை கேளுங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் கழுகை போல புதிதாக பிறக்க முடியும். இப்படியான மேலும் கதைகளுக்கு கதைகள் தமிழோடு Vijaya Talks ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.